மொடிகள் அதிகாரம் பத்தொன்பது வசனங்கள் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது முடிய முதலாம் வசனம் மாறுபாடான உதடுகளுள்ள முடனை பார்க்கிலும் உத்தமனாய் நடக்கிற வாசி இரண்டு ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லவல்ல கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான் மூன்று மனுஷருடைய மதியினும் அவன் வழியை தார்மாறாக்கும் என்றாலும் அவன் மனம் கத்தரிக்கி விரோதமாய் தாங்கலையும் நான்கு செல்வம் அநேக சிநேகிதரை சேர்க்கும் தர்த்திரனோ தன் சிநேகிதனாலும் நிகழப்படுவார் ஐந்து பொய்ச்சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான் பொய்களை பேசுகிறவன் தப்புவதில்லை ஆறு பிரபுவின் தையை அநேகர் வருந்து கேட்பார்கள் கொடை கொடுக்கிறவனுக்கு இவனும் சிநேகிதன் ஏழு தர்த்திரனை அவனுடைய சகோதரர் எல்லோரும் பயக்கிறார்களே எத்தனை அதிகமாய் அவன் சிநேகிதர் அவனுக்கு தூரமாவார்கள் அவருடைய வார்த்தைகளை அவன் நாடுகிறான் அவைகளோ வெறும் பார்த்துகளை எட்டு ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவன் தன் ஆத்மாவை சிநேகிறான் புத்தியை காக்கிறவன் நன்மை அடைவான் ஒன்பது பொய்ச்சாட்சிக்காரன் ஆக்கினைக்கு தப்பான் பொய்களை பேசுகிறவன் நாசம் அடைவான் பத்து மூடனுக்கு செல்வம் தகாது பிரபுக்களை ஆண்டு கொள்வது அபிமைக்கு எவ்வளவும் தகாது பதினொன்று மனுஷருடைய வேகம் அவன் கோபத்தை அடக்கம் குற்றத்தை மன்னிப்பது அவனுக்கு மகிமை பனிரெண்டு ராஜாவின் கோபம் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமானம் அவருடைய தையை புல்லின்மேல் பெய்யும் பணி இருக்கும் பதிமூன்று முடனாகிய மகன் தன் தகப்பனுக்கு மிகுந்த துக்கம் மனைவியின் சண்டைகள் ஓயாத ஒழுக்கு பதினான்கு வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் புத்திலா மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு பதினைந்து சோம்பல் தூங்கி விழப்பண்ணும் அசதியானவன் பட்டினியாயிருப்பான் பதினாறு கட்டளையை காத்து கொள்கிறவன் தன் ஆத்துமாவை காய்க்கிறான் தன் வழிகளை அவமதிக்கிறவன் சாவான் பதினேழு ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் பதினெட்டு நம்பிக்கை இருக்கும் மட்டும் உன் மகனை சிற்றை செய் ஆனாலும் அவனை கொல்ல உன் ஆத்மாவை எலும்ப ஒட்டாது பத்தொன்பது கடும் கோபி ஆக்கினைக்குள்ளாவா நீ அவனை தப்புவித்தால் திரும்பவும் தப்பி வைக்க வேண்டியதாய் வரும் இருபது உன் அந்நிய காலத்தில் நீ ஞானமுள்ளவனாய் இருக்கும்படி ஆலோசனையை கேட்டு புத்திமதியை ஏற்றுக்கொள் இருபத்தி ஒன்று மனுஷனுடைய ஆனாலும் கத்தருடைய யோசனையே நிலை நிற்கும் ரெண்டு செய்ய மனுஷன் கொண்டிருக்கும் ஆசையே தயை பொய்யனை பார்க்கிலும் தர்த்தரனே வாசி இருபத்தி மூன்று கத்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது அதை அடைந்தவன் திருப்தியடைந்து நிலைத்திருப்பான் தீமை அவனை அணுகாது இருபத்தி நான்கு சோம்பேறி தன் கையை களத்திலே வைத்து அதை திரும்ப தன் வாயண்டிக்கு எடுக்காமல் இருக்கிறான் இருபத்தி ஐந்து பரியாசக்காரனை அடி அப்பொழுது பேதை எச்சரிக்கப்படுவான் புத்திமானை கடிந்துகொள் அவன் ஆவான் இருபத்தி ஆறு தன் தகப்பனை கொள்ளையெடுத்து தன் தாயை துரத்தி விடுகிறவன் லட்சையும் அவமானத்தையும் உண்டாக்குகிற மகன் இருபத்தி ஏழு என் மகனை அறிவைத்தர வார்த்தைகளை விட்டு இலகச்சியும் போதகங்களை நீ கேளாதே இருபத்தி எட்டு பேலியாளின் சாட்சிக்காரன் நியாயத்தை நிந்திக்கிறான் துர்மார்கருடைய வாய் அக்கிரமத்தை விளங்கும் இருபத்தி ஒன்பது பரியாசக்காரருக்கு தண்டனைகளும் ஊடருடைய முதுகுக்கு அடிகளும் ஆயத்தமாக இருக்கிறது ஆமீ